அநேக நேரங்களில் நான் நடக்கிற பாதைகள், நான் நடக்கிற வழி, நான் செய்கிற காரியம் அது தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருக்கிறதா? தேவனுடைய சித்தத்தின்படி தான் அது இருக்கிறதா? அல்லது தேவன் விரும்புகிற முறையில் நான் நடந்து கொள்கிறேனா, நான் ஒரு காரியம் செய்கிறேனா என்று சொல்லி நீங்கள் அநேக நேரம் யோசித்து உங்களுடைய மனசில் குழம்பி கொண்டு இருக்கிறீங்க தானே? அப்போ நான் நம்ம செய்கிற அந்த காரியம் தேவனுடைய சித்தத்தில் தான் இருக்கிறது என்பதை எப்படி அறிந்து கொள்ளணும்? இப்போ தான் இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடந்து கொண்டு இருக்கிற பாதைகள், நீங்கள் செல்லுகிற வழிகள், அல்லது நீங்கள் செய்து கொண்டிருக்கிற எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், அந்த காரியம் செய்யும் போதே உங்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த காரியம் அல்லது இந்த செயல் தேவனுடைய சித்தத்தில் இருக்கிறதா, தேவனுடைய விருப்பத்தின்படி இருக்கிறதா என்பதை நான் எப்படி அறிந்து கொள்வது? அப்போ வேதம் முதல்ல என்ன சொல்லுது அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம் சொல்கிறது, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாக இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். வேதம் தெளிவாக ஒன்று சொல்லுது, தேவனுடைய சித்தம் இல்லாமல் நீங்கள் செய்கிற ஒரு காரியம் அறிவில்லாமல் செய்கிற காரியம், சாதா தமிழில் சொல்ல போனால் முட்டாள்தனமான ஒரு காரியம். அப்போது நாம் செய்கிற ஒரு காரியம் தேவனுடைய சித்தத்தில் இருக்கிறதா இல்லையா என்று சொல்லி நாம் மனம் குழம்புகிறோமே, அதுவே நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தில் இருக்கிறோம் இல்லை என்பதை தீர்மானிக்க வேண்டிய இடமா இருக்கிறது. அப்போ தேவனுடைய சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மதியற்றவர்களாக முதல்ல நடக்காதபடிக்கு நம்ம காத்துக்கொள்ளணும். அப்போ தேவனுடைய சித்தத்தை நான் எப்படி அறிந்து கொள்வது? உங்களுக்கு தெரியும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கமே அவர் கல்வாரி சிலுவையில் அகோர பாடுகளை பெற்று, ஆமீன், அவர் வந்து அடிக்கப்பட்டு, அவர் வந்து நொறுக்கப்பட்டு, ஆமீன், அவமானம் அடைந்து அவர் கல்வாரி சிலுவையில் மரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தார். ஆனால் அவர் கல்வாரி சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக அவர் ஒரு காரியம் செய்கிறார் பாருங்களேன். நம்ம அதை எடுத்து வாசிப்போம். லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தினுடைய நாற்பத்தி ரெண்டாவது வசனம் உங்களுக்கு தெரியும். கெத்செமனே தோட்டத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூன்று முறை போய் ஜெபித்தார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த நாற்பத்தி ரெண்டாவது வசனம், பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படிக்கு செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி அவர் ஜெபம் பண்ணினாராம். அப்ப பாருங்க, பிதாவாகிய தேவனிடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும். அப்போ இங்கே கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஜெபித்த போது அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கல பாருங்க. பதில் கிடைக்கல என்கின்ற மாத்திரத்தில் இயேசு கிறிஸ்து சோர்ந்து போகாம தேவனுடைய சித்தத்தை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சார் இல்லைங்களா? அதன் பிறகு அவர் நடந்து கொண்ட விதம் தேவனுடைய சித்தம் என்பதை எப்படி அறிந்து கொள்ளணும்னா, அதன் பிறகு அவருடைய இருதயத்தில் ஒரு சமாதானம் இருந்தது. அப்போ இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி தான் நடக்கிறீங்கன்னு சொன்னால், ஆமீன், அது உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியம், உங்களுடைய குடும்ப காரியம், ஊழியத்தின் காரியம், எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்கணும். நீங்கள் செய்கிற காரியத்தை குறித்து உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். நீங்கள் செய்கிற ஒரு காரியத்தை குறித்து உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கணும் பாருங்க. அப்போ அதுதான் நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறீங்க என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மாத்திரமல்ல, யோவான் பதினான்கு பதினான்குல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன். அப்போ எதை நம்ம கேட்டாலும் எதை நாம் விரும்பினாலும் அதை தருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? ஆனால் நாம் கேட்குறது பிதாவினுடைய சித்தத்தின்படி இருக்கும், தேவனுடைய சித்தத்தின்படி இருக்கும்னு சொன்னால் நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு சகோதரனாக சகோதரியாக இருக்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. மார்க் மூணு முப்பத்தி ஐந்து எடுத்து நீங்க வாசித்து பார்க்கும்போது, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்றார். அன்பான சகோதரனே சகோதரியை, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்கள, நீங்க செய்கிற ஒரு காரியம் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும் போது இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க சகோதரனாக சகோதரியாக தாயாக தகப்பனாக இருக்கிறீங்கன்னு சொல்லி வசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தை விசுவாசிங்க. அவருடைய சித்தத்தை செய்து வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாக உங்களையும் நீங்க அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.